பொங்கல் பண்டிகையையொட்டி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாயுடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய், 2 அடி நீள கரும்பு துண்டு உள்ளிட்டவை அடங்கிய பரிசு தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் அறிவித்தார். முதற்கட்டமாக தலைமைச் செயலகத்தில் 10 குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி இந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் பொது விநியோக கடைகளில் இன்று முதல் 1000 ரூபாயுடன் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. நியாய விலை கடைகளில் கூட்ட நெரிசலை தவிர்க்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இன்று முதல் தேதி வாரியாக ரேஷன் கார்டு எண்கள் அடிப்படையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் கூட்ட நெரிசல் இன்றி உரிய தேதியில் பொங்கல் பரிசு தொகுப்பை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அதிகாரிகள் அறிவித்தனர்.